Hello guys, welcome to my channel. இன்றைக்கி இந்த கேமோட ரிவ்யூ தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கேம் ரொம்ப சூப்பராக இருக்கும்னு என்னோடய ஃப்ரெண்ட் ரெக்கமெண்ட் பண்ணி தான் இந்த கேமை இறக்கி இன்றைக்கி நான் ப்ளே பண்ணி பார்க்குறேன். இந்த கேமை நீங்களும் ப்ளே பண்ணி பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா இந்த கேமோட லிங்க்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், மறக்காமல் அந்த லிங்கை தொட்டு ப்ளே பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த கேமோட ரிவ்யூஸ் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பிடிச்சிருந்தா இந்த கேம் ப்ளேவே தனியாக ஒரு வீடியோ பண்ணி போடுறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
இந்த கேமோட review more than four point ஒன்க்கு மேலே இருந்துச்சு. அண்ட் கீழே கமெண்ட்ஸில் நிறைய பேர் பாசிட்டிவ் கமெண்ட் கொடுத்துருந்தாங்க. பட் இந்த கேம் ஆஃப்லைனில் ஆன்லைனானு எனக்கு சரியாக தெரியல. அதனால் ஃபஸ்ட்டு நம்ம நெட் ஆஃப் பண்ணிட்டு உள்ளே போய் பார்க்கலாம். உள்ளே போனதுக்கப்புறம் தான் தெரியும் இந்த கேம் வந்துட்டு ஆன்லைன் கேம். ஆஃப்லைனில் இந்த கேமை நம்மளால் ப்ளே பண்ண முடியாது. ஸோ வந்துட்டு இந்த கேம் நீங்கள் ப்ளே பண்ணணுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு டேட்டா தேவைப்படும். அண்ட் இந்த கேம் ஓப்பன் பண்ணோடனே இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். அண்ட் கீழே நம்மளோட ஐடி, இமெயில் ஐடி போட்டு நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். அண்ட் ஸ்டார்டிங் இந்த கேமுக்குள்ளே போகும்போது ரொம்ப லோட் ஆகிட்டே இருந்துச்சு. கேம் ஓப்பன் ஆன உடனே ஒரு ஸ்டோரி மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ கான்செப்ட் என்னன்னா, ஒரு பொண்ணு வந்துட்டு ஒரு ப்ரெஷரில் மாட்டிக்கிறா, அங்கேருந்து அவள் எப்படி தப்பிச்சு வெளியே வரா, அதான் கான்செப்ட்டு. ஃபர்ஸ்ட்டு டூ லெவல் வந்துட்டு ஒரு டுட்டோரியல் மாதிரி அதுவே என்னென்ன பண்ணும், எப்படி எப்படி பண்ணுன்னு சொல்லி கொடுத்துச்சு. ஸோ ஃபர்ஸ்ட்டு டூ டோர்ஸ் வந்துட்டு அது சொல்கிற மாதிரியே நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். அண்ட் தேர்ட் லெவல்லேருந்து தான் நம்மளாக ப்ளே பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஸோ நம்மளாக ஒவ்வொன்றா கண்டுபிடிச்சி நம்மளாக ப்ளே பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வீடியோவில் இந்த கேமில் ஃபர்ஸ்ட் ஒரு ஃபோர் லெவல்ஸ் தான் நான் முடிச்சிருக்கேன். மொத்தம் இதில் ஹண்ட்ரட் லெவல்ஸ் இருக்குது போல். ஃபர்ஸ்ட்டு ஃபோர் லெவல்ஸ் ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு. மேபி போக போக டிஃபிகல்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதில் வர நெக்ஸ்ட்டு எல்லா டோர்ஸுமே நான் ஓப்பன் பண்ணி வீடியோஸாக அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோவில் இந்த கேமோட ரிவ்யூ தான் நான் காட்டுறனால அவ்வளோவா நான் ப்ளே பண்ணதை காட்டல, சும்மா ஒரு ஃபாஸ்ட் ட்ராக்காக போயிட்டுருக்கு. இல்லை இந்த கேம் நான் விளாண்டு உங்களுக்கு வீடியோ வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ஒவ்வொரு லெவலும் ப்ளே பண்ணி உங்களுக்கு நான் வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். அண்ட் ரொம்ப சீக்கிரமாக முடிஞ்ச மாதிரி தான் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஃபோர் லெவல் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே நான் விளாண்டு முடிச்சுட்டேன் எல்லாத்தையும். இதே மாதிரி நிறையா கேம் ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. அண்ட் சில கேம்ஸ் விளாட ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அண்ட் சில கேம்ஸ் ரொம்பவே போர்டாக இருக்கும். பட் இந்த வீடியோவில் நான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான கேம் தான் உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதே மாதிரி என் சேனலில் இனிமேட்டு வர வீடியோஸும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க வீடியோஸ் தான் நான் அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஸ்டே டியூன்லேயே இருங்க. அப்போ தான் வந்துட்டு நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். அண்ட் உங்களோட போர்டு டைமாக இந்த மாதிரி குட்டி குட்டி கேம்ஸ் விளையாண்டு நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக ஆக்கலாம். அண்ட் இப்போ நிறைய பேர் லீவில் தான் இருப்பீங்க. ஸோ லீவை வந்துட்டு வேஸ்ட் பண்ணாமல் நம்ம கேம்ஸ் விளையாண்டு நம்ம லீவை இன்ட்ரெஸ்டிங்காக மாற்றலாமா? அண்ட் then இப்போ தான் என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். பாய்.